Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழகத்தில் டெட் டிஆர்பி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நியமன தேர்வு, கல்வித்துறை தமிழ்நாடு அரசு முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் பணி நியமனம் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு நியமன தேர்வு நடத்தப்பட்டு அவர்களுக்கான தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. ஸோ எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு மறுபடியும் நடத்துவாங்க, ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொண்டு வருகிறது. ஐந்து ஆண்டுகள் ஆகியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆசிரியர்களுக்கான நியமனம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படவில்லை. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெட் தேர்ச்சி பெற்று பன்னெண்டு ஆண்டுகளாக காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு டிஇடி தேர்ச்சி பெற்று பன்னெண்டு ஆண்டுகளாக பணி நியமனங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் காத்திருக்கிறார்கள். தற்போது நியமன தேர்வு எழுதிய நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இழுப்படிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நியமன தேர்வு எழுதுனா தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் போஸ்டிங் வந்து போடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த எக்ஸாமும் எழுதிட்டாங்க, ஆனால் அதுக்கான ரிசல்ட்டுமே வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இழுப்படிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு டிஇடி கட்டாயமாக்கப்பட்டது. இதுவரை ஆறு முறை தேர்வு நடத்தப்பட்டது. இதன் மூலம் தற்போது நிலவரப்படி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் நியமன தேர்வு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொரு பேர் எழுதினர். ஆனால் இதுவரை தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடவில்லை. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள் மட்டுமே நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. காலி பணியிடங்களின் எண்ணிக்கையினை அதிகரித்து அப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என நியமன தேர்வு எழுதியோரின் முடிவை விரைவில் வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு ஒரு அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட தொடக்க கல்வித்துறையில் முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி பதினாலு அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகள் உள்ளது. இதில் முப்பத்தஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றன. கொரோனா பரவலுக்கு பின் அரசு பள்ளிகளில் அஞ்சு லட்சம் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ளது. இதில் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும் ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருந்து தற்போது வரை ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கூட நிரப்பப்படவில்லை. தற்போதைய நிலையில் இருபத்தஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அரசு சார்பில் இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் வெளிப்படையாக அறிவிக்க மறுத்து வருகின்றன. அதே நேரம் அறுபதாறு அறுபத்தாறு அதாவது மெயினாக அறுபத்தாறு அறுபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட டிஇடி தேர்ச்சி பெற்று பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இடைநிலை, ஏழாயிரம் பட்டதாரி பணியிடங்கள் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டிஇடி தேர்ச்சி பெற்று பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இதுவரை ஐயாயிரத்தி தொண்ணூறு இடைநிலை, ஏழாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டது ஏன்? எனவே அந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு என்ற அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அதிகரித்து வெளியிட வேண்டும். மொத்த காலி பணியிடங்கள் விவரம் குறித்த வெள்ளை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நியமன தேர்வு முடிவுகளையும் உடன் அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமனமே வந்து பார்த்திங்கன்னா இல்லை பன்னெண்டு ஆண்டுகளாக டிஇடி தேர்ச்சி பெற்று நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காக காத்திருக்கிறார்கள். விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு தான் வருது. ஆனால் அரசு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியிடுவது தொடர்பாக வெளியிடவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் டெட் டிஆர்பியில் லேட்டஸ்ட் வெளியான அப்டேட். அப்டேட் இம்ப்ரூவ் the ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Thank you.